ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. நாராயணீயம் கோபி ஜன ஆஹ்லாதனம். கோபி ஜன ஆஹ்லான ஆஹ்லாதனம் அது கோபியர்களின் குதூகலம் என்கிற இந்த தலைப்பில் இருக்கிற அறுபத்தி ஆறாவது தசகத்தை பார்ப்போம். உபயாதானாம் சுதிருசம் குசுமாயுத பாணபாத விவசனம் அபிவாஞ்சிதம் விதாதும் கிருதமதிரபிதா ஜகாத வாமம் கிவ. அர்த்தம் இதான். மிகுந்த அன்புடன் கோபிகைகள் அருகில் வந்தார்கள். அவர்களுடைய விருப்பத்தை நன்கு அறிந்தும் அவர்களிடம் நேர்மாறாக பேசினாய். வாமமிவ அப்படின்னா புரிஞ்சுக்கலாம் நீங்கள். இது மாதிரி அவர்கள் அழகாக இருக்கிறார்கள் இப்படி புரிஞ்சுக்கலாம். சூதிருசம் குசுமாயுத பாணபாத விவசனம். சாதாரண அர்த்தம் அந்த மாதிரி மன்மதனுடைய பானத்தினால் தாக்கப்பட்ட அவர்கள் அப்படின்னு கூட புரிஞ்சுக்கலாம். இது மாதிரியான முதல் ஸ்லோகம். இப்போ முதல் ஸ்லோகம் ஒரு ஸ்லோகமாக நம்ம பார்க்க போகிறது இல்லை. ககன் ககனகம் முனி நிவகம் ஸ்ராவயுத்தும் ஜகித குலவதூ தர்மம். என்ன அர்த்தம்னா, வானில் இருக்கின்ற ககனம்னா வானில், வானத்தில் கூடியிருந்த முனிவர்களும் உலகோரும் கேட்பதற்காக குடும்ப மகளிரின் தர்ம குடும்ப பெண்களின் தர்மத்தை நீ எடுத்துரைத்தாய். நம்ம இங்கே என்ன பண்ணுறோம், குலவது தர்மம் தான் இருக்கும், அதை எடுத்துரைத்தாய். ஜெகதி ஜ ஜெகித ஜெகிதானா எடுத்துரைத்தாய். எப்படி வானத்தில் இருக்கும் முனிவர்களும் இந்த உலகத்தில் உள்ளோரும் கேட்பதற்காக தெரிந்து கொள்வதற்காக குடும்ப மகளிரின் தர்மத்தை பற்றி எடுத்துரைத்தாய். நீ சொன்ன தர்ம நெறியைத்தான் கடைபிடிக்க வேண்டும். பரமாத்மாவான நீ செய்த லீலைகளை ரசிக்க வேண்டுமே தவிர அவற்றை பின்பற்றலாகாது அப்படின்னு நாராயண பட்டத்தில் எழுதுறார். அர்த்தமாக நமக்கு? அவன் சொன்ன நீ சொன்ன தர்ம நெறிகளைத்தான் பின்பற்ற வேண்டும்.
அவனுடைய பரமாத்மாவான அவனுடைய சேஷ்டிதங்களை நாம் பின்பற்றலாகாது அப்படின்னு சொல்கிறது. அதை ரசிக்க வேண்டுமே தவிர அவற்றை பின்பற்றலாகாது அப்படின்னு சொன்ன உடனே இதனை செவியுற்ற கோபியர்கள் கலங்கினார்கள். ஏன்னா குல வது தர்மம் அதை பேசுறது கலங்கினார்கள். கண்ணா எங்களை புறக்கணிக்கக்கூடாது, கருணை செய்ய வேண்டும் என்று கதறினார்கள். இவனுக்காகவே வந்தவர்கள் அவர்கள். அவர்களிடம் குல வது தர்மம் குடும்ப பெண்களின் தர்மத்தை பேசி அவனை அவர்களை கலங்க வைத்தான். அவர்கள் எங்களை புறக்கணிக்கக்கூடாது, எங்களுக்கு கருணை செய்ய வேண்டும் என்று புலம்பினார்கள். அவர்களின் வேண்டுதலுக்கு இணங்க அவர்களோடும் பசு கன்றுக்குட்டிகளோடும் விளையாடினாய். கண்ணன் விளையாட ஆரம்பிச்சுட்டான், நீங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லலைன்னு புரிஞ்சுக்கலாம். அவர்கள் விருப்பப்படி கோபியர்களோடு இணைந்து இருந்தாய். அவர்களும் உன்னிடம் அளவு கடந்த பிரியத்தோடு உன்னை தழுவி அணைத்து நெருக்கமாக வெகு நேரம் கழித்து இருந்தார்கள். ரொம்ப சந்தோஷமாக இருந்தா. கண்ணன் தோ தர்மம் சொன்னானே வழிய அதை தங்கள் மேல் வற்புறுத்தவில்லை, கருணை கொண்டான்னு. ஸோ அவர்கள் என்ன பிரியம் இருக்கோ அதெல்லாம் எப்படியெல்லாம் பிரியத்தை காண்பிக்க முடியுமோ காண்பித்து அவ கண்ண அவனை உன்னை தழுவி அணைத்து நெருக்கமாக வெகு நேரம் கழித்திருந்தார்கள், குதூகலித்தார்கள். இதுதான் இந்த தசகத்தோட முக்கியமான விஷயம். கண்ணனோடு கோபியர்கள் குதூகலமாக இருத்தல். அதான் இப்போ வர கடைசி ஸ்லோகம் எப்படி இருக்குது? ஆரா ஆராதேய பவந்தம் பவனபுராதீச சமய சகல கதானு. ஆராதேய ராதையினுடைய காதலனே. பவந்தம்னா நீன்னு புரிஞ்சுக்கலாம். பவனபுராதீச குருவாயூரப்பா சகல கதானு எல்லா நோய்களையும் என்னுடைய எல்லா நோய்களையும் சமய நீக்கி அருள வேண்டும் அப்படின்னு சொல்கிறார். புரிஞ்சுனா அந்த போர்ஷன் ஒரு நாள் படிக்கிறேன் உங்களுக்கு. ஆராதேய பவந்தம் பவனபுராதீச சமய சகல கதானு. ராதையினுடைய காதலனே குருவாயூரப்பா, நீ அடியேனது எல்லா நோய்களையும் நீக்கி அருள வேண்டும். இவ்வாறாக நாராயண பட்டத்திரி நாராயணியத்தின் அறுபத்தி ஆறாவது தசகத்தை முடிக்கிறார், நிறைவேற்றி நிறைவே நிறை செய்கிறார். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.